Hi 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 hi, good night. எப்போவுமே குட் மார்னிங் தான் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலி நம்மளோட லைஃப் ஃபுல்லாகவே எப்போவுமே good morning good morning good morning தான் போகும். ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து குட் நைட் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அதுலலாம் நம்ம வந்து குட் மார்னிங் வீடியோ தான் எப்போவுமே. All time good morning good morning good morning. Hi Rocky அண்ணா, ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ராக்கி அண்ணா? ஹாய் பாசமலர், என்னோட Pasamalar. First like and first comment, thank you so much எங்கள் அண்ணனுக்கு. இப்போ ஆக்சுவலி நீங்கள் தானே எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, என்னோட சப்போர்ட் எப்போவுமே என் தங்கச்சிக்கு உண்டுன்னு. அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டு உடனே லைவ் வந்தேன் எங்கள் அண்ணனுக்காக. சாப்பிட்டீங்களா ராக்கி அண்ணா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? Now my beloved in also talking live. அண்ணா நீங்கள் ஏதாவது ஃபாண்ட் ஏதாவது மாற்றிருக்கீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழில் தானே டெக்ஸ்ட் பண்ணுவீங்க, இப்போ இங்கிலீஷ்க்கு வந்திருக்கு. என்ன என்ன எதனால எதனால ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்களா? ம் சொல்லுங்க. நாளைக்கு நாங்கள் வெளியில போகிறோமே. நாளைக்கு மாமியார் வராங்க. யாராவது மாமியார் ஊர்லேருந்து வராங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்களா? ஆனால் நான் இருப்பேன். எங்கள் அத்தைங்க வந்தால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா எங்கள் அத்தைங்க வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. என்னன்னாலும் ஷேர் பண்ணுவேன் அவங்கக்கிட்ட.
இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிக்கல, எனக்கு இது பண்ணுங்க, பாப்பாவை பார்த்துக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டோம்னா போதும், எல்லாமே எங்கள் அத்தை பார்த்துக்கிடுவாங்க. ஸோ அத்தை நாளைக்கு ஊர்லேருந்து வர்றாங்க. சின்னத்தை வராங்க, பெரியத்தை வராங்க, ரெண்டு அத்தையும் வராங்க. சாரி, ரெண்டுமே சின்னத்தை தான். ஸோ ரெண்டு சின்னத்தை வராங்க. சேனலை லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, ஓகேவா? சேனலை ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மை உறவுகள், my families, my friendses, my relatives. Raw after raw. என்ன எல்லாரோட டெக்ஸ்ட்டுமே இந்த மாதிரி வருது? Why? Hi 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 Logan Dhanush, hi, நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகே? அப்புறம் டைட்டில் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு என்னன்னா என்னோட மாமியார் ஊர்லேருந்து வராங்க. Very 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 happy. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எப்பவாச்சும் தான் வர மாதிரி தெரியுதா. அத்தை, பாப்பா, அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட், அப்புறம் எல்லாருமே வராங்க. ஸோ ஹாப்பியாக இருக்கேன். இன்னைக்கு ஆக்சுவலி நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஃபிஷ்ஷு வாங்குறதுக்காக மார்க்கெட் போயிருந்தோம். ஆனால் அங்கே ஃபிஷ்ஷு இல்லை. அப்புறம் மார்னிங் வர சொல்லிட்டாங்க. ஸோ மார்னிங் ஃபிஷ் வாங்க போகிறோம். முகேஷ் அண்ணா, எனக்கு ஒரு டவுட் முகேஷ் அண்ணா. இப்போ வந்து ராக்கி அண்ணா, அப்புறம் அந்த ஃபில்மா, அப்புறம் லோகன், இவங்கெல்லாம் டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல. இந்த டெக்ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் மாதிரி காட்டி அவங்களோட மெசேஜ் ஃபுல்லாகவே அது எதனால உங்களோட இதுவுமே அந்த மாதிரி சிம்பிள் தான் காட்டுது. ஒய் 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 ஆனால் எனக்கு தெரியலையே. வேற ஏதாவது டெக்ஸ்ட் பண்ணுங்க. சப்போஸ் வேற ஏதாவது டெக்ஸ்டில் உங்களோட வேற ஏதாவது வருதா நம்ம பார்ப்போம். சாப்பிட்டாச்சா நீங்கள் எல்லாரும்? நைட் டிஃபன் நாளைக்கு வந்து ஊர்ல இருந்து அத்தை, அத்தை பசங்க, அப்புறம் என்ன ஓன் மட்டும் போட்டிருக்கீங்க, பண்ணுங்க.
நாளைக்கு எங்கள் மாமியார், மாமியாரோட பசங்க 3 பேர், அவங்கள அந்த ஹஸ்பண்ட், அப்புறம் இன்னொரு சின்ன மாமியார், சின்ன மாமியாருக்கு ஒரு 2 பொண்ணுங்க. ஸோ எல்லாரும் ஊர்லேருந்து வராங்க. ஹாப்பியாக இருக்கேன். காலையில் எப்படா வருவாங்கன்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஏதோ இந்த ஃபங்க்ஷன்னா நமக்கு எப்படி இருக்கும்? வயலட் கலர் சிம்பிள் கேட்கிறீங்களா சிஸ்? இப்போ ஓகே. நீங்கள் பண்ணுறது நார்மலாக மெசேஜ் தான் வருது. This is good ஃபங்க்ஷனா? அதான் அண்ணா, ஏன் இந்த மாதிரி மெசேஜ் வருது? ஆக்சுவலி ஒரு சிம்பிள் மாதிரி போட்டு மெசேஜ் வந்து டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு. ஆக்சுவலி நான் டிரான்ஸ்லேட் கேட்கவே இல்லையே. எப்படி, எதனால வந்திருக்கும்? எதனால? வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. Double touch. Okay, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அப்படியே ஒரு மாதிரி இந்த காலில் சக்கரை, இந்த சக்கரத்தை கட்டிட்டு ஓடுற மாதிரி ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு. நாளைக்கு காலையிலேயே வந்துடுவாங்க அத்தை. அட்டாச் ஓப்பன் கிளிக் பண்ணிப்பாங்க சிஸ். அப்படின்னா என்னதண்ணா? அட்டாச் ஆப்ஷன். ஓ, அட்டாச் ஆப்ஷன் கிளிக் பண்ணிப்போங்க சிஸ். எதில் போகணும்? என்னன்னே தெரியல அண்ணா. எத்தனை நாள் சிஸ் இங்கே ஸ்டே பண்ணுறாங்க? ஆக்சுவலி பிளான் வந்து ரவுண்டிங்கில் தான் இருக்கிற மாதிரியே. இங்கே வந்து நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான். அப்புறம் வந்து மறுநாள் நான் இருக்க சொல்லியிருக்கேன். பார்ப்போம் எப்படின்ட்டு. இல்லைன்னா அவங்க கூட ஊருக்கு போவேன். ஊருக்கு போயிட்டு ஒரு 2 டேஸ் ஊரில் இருந்துட்டு அப்புறமா இங்கே வந்துடுவேன். அவருக்கு மட்டும்தான் லீவ் கிடையாது, நமக்கெல்லாம் லீவு, நம்மளே லீவ் போட்டுக்கணும். சரி, அவங்க அத்தை எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, ஸோ அதனால அவங்க கூட கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு அப்படியே வரலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஹாய் வள்ளி மேடம், என்ன பண்றீங்க? Kumar hi my cousin, good night to my beloved princess. Thank you so much அண்ணா. குமார் அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஓகே டேட். வெங்கட் அண்ணா ஹாய்.
நாளைக்கு ஆக்சுவலி லைவ் வர முடியுமான்னு தெரில. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? தெரில, நாளைக்கு டயர்டாக இருப்போம். ஏன்னா வெளியில் போயிட்டு வருவோமா, அதனால. பிரியாணி, தோசா, தோசா, தோசா தான். அப்புறம் நான் இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன் ஷார்ட்ஸாக. அந்த ஷார்ட்ஸ் கொஞ்சம் போய் பார்த்தீங்களா? Is your sister not your brother? Why? எதனால? ராக்கி அண்ணா, உங்களோட பாசமுள்ள தங்கச்சி நான் தான், சரியா? எப்பவுமே உங்களோட தங்கச்சி நான் தான். அப்ப 2 டேஸ் நீங்க ரொம்ப பிஸி ஆயிருவீங்களா சிஸ்? ஆமா அண்ணா, 2 டேஸ் நம்ம வந்து ஃப்ரீ பேர்ட் ஆயிருவோம். நம்ம குழந்தைய நம்ம பார்க்க வேண்டாம், பார்த்துக்கிடுவாப்புல. நம்ம ஜாலியா அப்படியே ரவுண்ட் அடிக்க வேண்டியதான். ராக்கி அண்ணா, அண்ணிக்கிட்ட பேசுனீங்களா? அண்ணி என்ன பண்றாங்க? Please enjoy the meal sis. Thank you so much Mukesh Anna, thank you so much. Actually எதுக்காக இப்படி டிரான்ஸ்லேட் வருது அப்படின்னு எனக்கு தெரியல முகேஷ் அண்ணா. நான் பார்க்குறேன், சரியா? ஒருவேளை லைவ் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப நான் ரிட்டர்ன் வரவா இல்லைண்ணா? ஏன்? ஹாய் மச்சி பிரியா. பிரியா ரொம்ப நாள் ஆச்சு மச்சி உன்னை பார்த்து. நீ நம்ம லைவுக்கு வர்றதே இல்லை தெரியுமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டிஃபன்லாம் முடிஞ்சிச்சா? சாரி, டின்னர் முடிஞ்சிருச்சா? ம் நேற்று ஓவர் கான்ஃபிடென்ட் வீடியோ வேற level sis, thank you so much அண்ணா. ஆக்சுவலி இது பண்ணும்போது எனக்கு என்னை பார்த்தீங்களா, சிரிப்பு தாங்கவே இல்லை. சிரிப்புனா சிரிப்பு, எனக்கு பயங்கர சிரிப்பு அந்த வீடியோ பண்ணும்போது. ஐயோ இந்த வீடியோ நம்ம வேற பண்றோமே, நம்ம பண்ணா நம்மளை காரி துப்ப மாட்டாங்க அப்படின்னு வேற ஒரு நினப்பு. அதுக்கப்புறம் ஓகே, நல்லா தான் போச்சு. அடுத்த லைவ் போடுறப்ப அண்ணா அண்ணா இப்போ ஓகே ஆயிருச்சு. முகேஷ் அண்ணா, முகேஷ் அண்ணா கரெக்டா பிரியா பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? பிரியாக்கு அடுத்ததுல இருந்து ஓகே ஆயிருக்கு பாத்தீங்களா? முகேஷ் அண்ணா கொஞ்சம் பாருங்களேன். என்ன ஆக்சுவலி இன்னைக்கு பாப்பா ஸ்கூல் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்லிட்டேன் பாப்பா கிட்ட, பாப்பா நாளைக்கு வந்து ஆச்சிலாம் ஊர்ல இருந்து வராங்கடா, ஆச்சி வராங்க, சித்தப்பா வராங்க, அத்தை வருது, மாமா வருது, எல்லாரும் ஊர்ல இருந்து வராங்கடா அப்படின்ட்டேன். அவ என்னமோ இன்னைக்கே வராங்கன்னு நினைச்சிட்டு தூங்கவே மாட்டேன்ட்டா பயபுள்ள. அப்புறம் தூங்கவே இல்லை, கடைசி வரைக்கும் அவ தூங்கவே இல்லை. அப்புறம் நான் சரி சுட்டி டிவி போட்டு விடுவோம் அப்படின்ட்டு சுட்டியை அவளுக்கு போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எனக்கு செம்ம டயர்டு, தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா நம்ம தான் எப்படி பயபக்தியில மிஞ்சின ஆள் இல்லை, ஃபுல்லாக ஒர்க்கு, செம்ம ஒர்க்கு. ஆமாம், நாளைக்கு ஆனால் இதுக்கு சேர்த்து மொத்தம் ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும். அது எனக்கு தெரியல சிஸ், டிரான்ஸ்லேட் ஆகுறது உங்களுக்கு மட்டும்தான் சிஸ் தெரியும். ஆமா முகேஷ் அண்ணா, எனக்கு மட்டும்தான் தெரியுது. I am happy with my Vittal ஃபங்க்ஷனா? ஆமா முகேஷ் அண்ணா, ஏன் இந்த மாதிரி காட்டுது? ஆக்சுவலி எனக்கு மட்டும்தான் தெரியுது. அப்புறம் இன்னைக்கு ஒரு வீடியோ, இப்ப லாஸ்டா ஒரு வீடியோ போட்டது, உண்மையான வரிகள் சொல்லிட்டேன். அது பண்ணும்போது இவங்க சொன்னாங்க, நெத்தியில பட்டைய காணும் பக்தி பக்தனுக்கு. ஆமா பவிமா, நீ எப்படி 9 மணி ஆக போது எப்படி நீ தூங்காம இன்னும் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிருக்க? இரு, உன் புருஷனுக்கு கால் பண்ணுவேன் இரு. மவளே, ஐயோ உன் பொண்டாட்டி வந்து தூங்கலடா 8 மணிக்கு சொல்லி கொடுக்கேன். ஐயமோ கால் வாரேன். ஏய் என் சவுண்டு கே, மியூட் போட்டு பாரு. Please send message in English.
முகேஷ் அண்ணா இருங்க, நான் ஒரு நிமிஷம் கட் பண்ணிட்டு லைவ் வரேன்.